ஒரு பசு தன்னோட பாலை அதுவே பீச்சி லிங்கத்தை குளிர வைக்கிற மாதிரி ஒரு காட்சி. வந்து தானாக தோன்றின லிங்கம், அதாவது சுயம்பு லிங்கம் அப்படின்னு சொல்லப்படுற ஈசன் அமர்லன் வந்து இந்த பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல தான் நின்று அவர் தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறதுக்காக வணங்குனதாகவும், இந்த விநாயகருக்கும் இந்த விநாயகருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இவர் வந்து கல்வி கணபதி. அதாவது இவர் கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்க ஒரு இடமோ விஷயமோ திடீர்னு தற்செயலாக நம்ம வேறு ஏதாவது இடத்துக்கு போகும்போது கிடைச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி எனக்கு சந்தோஷமான நாள். ஆ இந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும்னு நினைக்கிறேன். மலையடிப்பட்டி தான் நாங்கள் போய்கிட்டு இருந்தோம். மலையடிப்பட்டியில் வந்து இப்போ முன்னால் மாதிரி கிடையாது, எல்லா நேரமும் வந்து கதவுகள் திறந்துருக்கிறது கிடையாது. அது நிறைய டைமிங் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் மலையடிப்பட்டி எதுவும் போகிற மாதிரி இருந்தாக்கா கோயில் எப்போ திறந்திருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு போங்க. மலையடிப்பட்டியில் கோயில் பூட்டி இருந்தனால சரி ஓகே குன்னாண்டார் கோயில் போகலான்னு போய்கிட்டு இருக்க பாதையில் இந்த ஒரு கல் இருக்கு பாருங்கள். இந்த ஒரு ஆட்டுக்கல் தான் நம்மளை இந்த இடத்துல நிற்க வச்சது. இந்த ஆட்டுக்கல்லை பார்க்கறதுக்காக நிப்பாட்டிட்டு வந்தது தான் பக்கத்தில் இவ்வளோ பெரிய கோயில் இருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சது. சரி, இது என்ன ஊராடா இருக்கும் அப்படின்னு சொல்லி கூகுள் மேப்பில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இந்த ஊர் பேர் தான் விசிலூர்னு. இந்த ஊரை ஏன்டா நீ தேடிட்டு இருந்தேன்னு கேட்குறீங்களா? இந்த ஊரில் இருக்க இந்த கோயிலில் தான் லிங்கம் தானாக தோன்றின லிங்கம் ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் தான் ராஜராஜ சோழனோட ஒரு மிகப்பெரிய சிலை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி உண்மையாலுமே மிகப்பெரிய ட்ரீட் தான் நமக்கு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, கொஞ்ச நாள் முன்னால் இந்த குடுமியான் மலை போய் அங்கே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த கல்வெட்டில் வந்து விசிலூர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். விசிலூர் அப்படின்ற இது வந்து அந்த இதில் குடுமியான் மலை கோயிலில் கூட ஒரு பேர் படிச்சிருக்கேன் நான். இந்த விசிலூரா என்னன்னு சொல்லி தெரியல. இங்கே ஒரு சின்ன ஒரு கேட் இருக்குது. ஆனால் அதுவுமே வந்து பார்த்தோம்னா சைடு கேட்டாக தான் இருக்குது. கண்டிப்பாக ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயில் அப்படின்னா பழமையான விஷயங்கள் நம்ம நிறைய உள்ளே பார்க்கலாம்னு நினைக்கிறேன். கேட்டு திறந்துருக்கா என்னன்னு தெரில. இங்கே ஒரு சின்ன கேட் இருந்தது, அங்கேருந்தே பார்த்தேன். ஆனால் இதுதான் கேட்டாக இருக்குமா? வாய்ப்பில்லை. இவ்வளோ பெரிய கோயிலாக இருக்குது. உள்ளே பாருங்கள், பெருசாக இருக்குது கோயில். ஆனால் இத்தினூண்டு சின்ன கதவு இருக்காது. சரி, நம்ம இன்னும் கொஞ்சம் தொடர்ந்து பயணித்து பார்த்தோம் அப்படின்னா, முன்னால் போய் பார்த்தோம் அப்படின்னா பெரிய டோரா, டோர் திறந்துருக்குமா என்னென்னு வேறு தெரில. ஏன்னா இப்போ மத்தியானம் ரெண்டு மணி ஆச்சு. இந்த நேரத்தில் எல்லா இடத்துலையும் சாத்தியிருப்பாங்க. வா, வாசல்லையே பெரிய யாளிகள் ரெண்டு. அங்கே பாருங்கள், வாசல்லையே வரவேற்கிற மாதிரி ரெண்டு யாளிங்க இருக்குது. பாருங்க, எடுத்த உடனே நமக்கு ஒரு வித்தியாசமான விஷயம். எல்லா கோயில்களுக்கும் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு படி ஏறி போகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி இந்த கோயிலில் மட்டும் நம்ம படி இறங்கி போகிறோம். கோயிலோட காம்பவுண்ட் வாசலில் ரெண்டு யாளிகள் நம்மளை வரவேற்கிற மாதிரி இருந்தது. கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ரெண்டு கணபதி, ரெண்டு விநாயகர் சிலைகள் நம்மளை வர வரவேற்கிற மாதிரி இருக்குது. நம்மளோட நல்ல நேரம், கோயில் திறந்து தான் இருக்குது.
கோயிலில் உள்ள நுழையும் போதே பார்க்கலாம், ஒரு பிரம்மாண்டமான ஒரு கதவு இருக்குது. அந்த கதவோட பக்கத்தில் இருக்க எல்லா தூண்கள்லையுமே கல்வெட்டுக்கள் தான் இருக்குது. விசலூர் தானாக தோன்றிய ஈஸ்வரன் அண்ட் then Rajaraja Cholan சிலை, இதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நமக்கு கோயிலும் திறந்திருக்கு, எல்லா விஷயமும் இன்றைக்கி பாசிட்டிவாக நடக்குது. கண்டிப்பாக நம்மளால் பார்க்க முடியும்னு தான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக மலையடிப்பட்டி போய் அங்கே கதவு சாத்தி இருக்கவுமே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அவ்வளோதான்டா இன்றைக்கி நமக்கு ராசியே இல்லாத நாள் தான் நினச்சேன். ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்பவே அதிர்ஷ்டமான நாள் தான் போல். அதனால தான் இந்த வளர்கிற, அதாவது தானாக தோன்றின லிங்கம் இருக்க கோயிலுக்கு நம்ம கண்டுபிடிச்சி வந்திருக்கோம். முதல்ல இந்த பிள்ளையாரை பாருங்களேன். இந்த பிள்ளையாருக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரஸ்வதி தேவி அமர்ந்திருக்க மாதிரி இருக்காங்க. இந்த எல்லா கோயிலில் உள்ள விநாயகருக்கும் இந்த விநாயகருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இவர் வந்து கல்வி கணபதி. அதாவது இவர் கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோழன் இருக்க இடத்துக்கும் வந்தாச்சு. இவர் தான் மக்களே ராஜராஜ சோழன். அவர் கையெடுத்து இந்த கோயிலுக்காக ஒரு எழுத்தாணியும் ஒரு எழுத்து பலகையும் வச்சிருக்காரு. இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, சிவனோட குடும்பத்தில் இருக்க எட்டு பேருமே இந்த கோயிலில் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச பேர்களை மட்டுமே சொல்கிறேன். கார்த்திகேயன், விநாயகர், பைரவர் அப்படின்னு சொல்லி எட்டு பேருமே வந்து அவரோட குடும்பத்தை சார்ந்த எட்டு தெய்வங்களும், சூரியன், சூரிய கடவுள் முத கொண்டு எட்டு கடவுள்களுமே இந்த கோயிலில் இருக்காங்க. சிவனோட மொத்த குடும்பத்தையுமே நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தால் பார்த்துடலாம். இந்த கோயில் எப்போ கட்டியிருக்காங்க அப்படின்னாக்கா எட்டாம் நூற்றாண்டுலேருந்து ஒம்போதாம் நூற்றாண்டுக்கு நடுவில் இந்த கோயிலை வந்து இந்த விசலூரில் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலை யார் கட்டினது அப்படின்றது நிறையா பேர் சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தராக பார்ப்போம். இது வந்து விஜயாலய சோழன் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த கோயிலோட கல்வெட்டுக்களில் பாண்டியர்களோட கல்வெட்டும் இடம்பெற்றிருக்கு. பாண்டியர்களுமே வந்து இந்த கோயிலை வந்து விரிவாக்கப்படுத்தியிருக்காங்க. சோழர்கள் கல்வெட்டில் இந்த ஈசனை வந்து மார்கபந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே பாண்டியர்களோட கல்வெட்டில் வரத குசனமுடைய நாயனார்னு கல்வெட்டில் செதுக்கியிருக்காங்க. கீழே இருந்து விமானம் வரையும் முழுக்க முழுக்க கற்களாலேயே கட்டப்பட்ட இந்த கோயிலில் எல்லா இடங்கள்லையுமே ஒரு செவரில் ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையுமே கல்வெட்டுக்கள் பதிக்கப்பட்டிருக்கு. மார்கபந்தீஸ்வரர்னு இங்கே இருக்கிற சிவனை சொல்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லப்படுது, ஒரு கதையாக. அது என்னன்னு சொன்னால், ராஜராஜ சோழன் வந்து இந்த பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல தான் நின்று அவர் தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறதுக்காக வணங்குனதாகவும், இந்த இடத்துல ஒரு கோயிலை எழுப்பு, அதுக்கப்புறமேட்டு அந்த தஞ்சை கோயில் வந்து வளரும் அப்படின்னு சொல்லி சிவன்ட்டு வந்து அவருக்கு ஒரு அசரீரி கேட்டதாகவும், அது அதுக்கப்புறமா தான் இந்த இடத்துல ஒரு ஆரம்பமே. நான் சொன்னேன் பாருங்கள், இங்கே இயற்கையாகவே ஒரு லிங்கம் உருவாகி இருந்தது அப்படின்னு. அந்த லிங்கத்தை அவர் வணங்கும் போது, அந்த ஈசனை வணங்கும் போது அந்த அசரீரி கேட்டனால இந்த கோயிலை கட்டது கட்டினதாக வந்து ஒரு கதை இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி தெரியல. இப்போ நம்ம பார்க்க வந்த ரெண்டு விஷயங்களில் ஒன்று கூட இன்னும் நம்மளால் பார்க்க முடியல. அந்த தானாக தோன்றின ஈஸ்வரனையும் பார்க்கல, அதே போல் இந்த இடத்துல ஒரு ராஜராஜ சோழனோட ஒரு பெரிய சிலை இருக்குன்னு சொன்னாங்க. கைஸ், இதை பாருங்களேன். வாவ்! ஒரு பசு தன்னோட பாலை அதுவே பீச்சி லிங்கத்தை குளிர வைக்கிற மாதிரி ஒரு காட்சி. சூப்பராக அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி ஒரு சிற்பத்தை நான் பார்த்ததே இல்லை. கோயிலோட இடது பக்கங்களில் நிறைய சிற்பங்கள் இருக்குது. ஆனால் வலது பக்க சுவரில் இந்த ஒரு சிற்பத்தை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். இந்த சிற்பம் இங்கே அமைச்சிருக்கிறதுக்கான காரணத்தை பார்க்கலாம். இந்த கோவில் இந்த இடத்துல ராஜராஜ சோழன் வந்ததுக்கு அப்புறமா தான் கட்டுறாங்க. அதுக்கு முன்னாலேயே இந்த இடத்துல ஈசன் தானாக தோன்றின ஈசன் ஒருத்தர் இருந்தாருன்னு சொல்லியிருக்கோம். அந்த ஈசன் வெயிலில் இருக்கிறத பார்த்த ஒரு பசு அதோடைய பாலையே பீச்சு அவரை குளிர வச்சது அப்படின்னு சொல்லி ஒரு கதையும் சொல்லப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த இடத்த தான் நம்ம தேடி வந்தோம். இந்த இந்த கருவறைக்குள்ளே தான் வந்து தானாக தோன்றின லிங்கம், அதாவது சுயம்பு லிங்கம் அப்படின்னு சொல்லப்படுற ஈசன் அமர்ந்திருக்காரு. இங்கே குருமார்கள் யாருமே இல்லை, அதனால் நம்ம உள்ளே போகிறது அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சோழர்கள் காலத்தில் ஒரு பழமையான ஒரு கட்டுமானம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா புதுசாக கட்டமைக்கப்பட்ட சில கட்டுமானங்களையும் நம்மளால் பார்க்க முடியுது. முதல்ல இந்த மூலவர் இருக்க இடமானது வந்து சோழர்கள் காலத்திலேயே அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பாண்டியர்களாலையும் அதுக்கப்புறம் பிற்பகுதியில் வந்தவர்களாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த கோயிலானது வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த கோயில் அமைச்சிருக்க கற்களை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இந்த பழமையான இடங்கள், புதுசாக தோன்றின இடங்கள் அப்படின்றது, புதுசாக கட்டமைக்கப்பட்ட இடங்கள் அப்படின்றது நமக்கு ஈஸியாகவே தெரியும். தானாக தோன்றின ஈசனை பார்த்தாச்சு. அடுத்து ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். இது முருகர். இந்த இடத்துல உங்கள் எல்லாத்துட்டையுமே ஒரு சின்ன வேண்டுகோள். நீங்கள் வீடியோவுக்கு லைக் போடலனாலும் பரவாயில்ல, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு இந்த செய்தியை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக டீச்சர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குழந்தைகளை டூருக்கு கூப்பிட்டு போகிறேன்னு இப்போ trichy யை சுற்றி இருக்கிற பட்டர்ஃப்ளை பார்க்கு, பேர்ட்ஸ் பார்க்கு அந்த மாதிரி தான் கூப்பிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி இடங்களுக்கு கூப்பிட்டு அவங்கள குழந்தைங்களை டூருக்கு கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்க தமிழர்களை பற்றியும் தமிழர்களோட கட்டிடக்கலை பற்றியுமே நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நம்மளோட வரலாறு நம்ம சொல்லித்தரலனாக்கா யார் வந்து சொல்லித்தர போகிறா? ராஜராஜ சோழன் எங்கே இருக்கார்? கடைசியாக ராஜராஜ சோழன் இருக்க இடத்துக்கும் வந்தாச்சு. இவர் தான் மக்களே ராஜராஜ சோழன். அவர் கையெடுத்து இந்த கோயிலுக்கு முன்னால் வணங்குற மாதிரி தான் இருக்குது. அதாவது கேட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்கார், நம்ம தான் பார்க்காம போயிட்டோம். ஓகே, இன்றைக்கி நம்ம தேடி வந்த ரெண்டு விஷயத்தையும் பார்த்தாச்சு. வெளியே கிளம்பலாம். போகும்போது சரியாக பார்க்கல. இந்த யாழி பாருங்களேன், எந்த அளவுக்கு அழகாக தத்ரூபமாக இருக்குது பாருங்கள். நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை தேடி வந்தோம், ஆனால் நமக்கு இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக தான் இருந்துச்சு. இந்த கல் தான், இந்த ஆட்டுக்கல் தான் வந்து ரோட்டில் போய்கிட்டு இருந்த நம்மளை ஈர்த்து இந்த விஷயங்களெல்லாம் காட்டினது. அதனால் இந்த கல்லுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு கிளம்புவோம். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye bye, see you.